புகைக்கு பயந்து புதகுழியில குதிச்ச கதையாகி போச்சு ஐயா அமித்ஷாவோட கதை. அவர் என்னமோ காப்பாற்ற நினைச்சது அத்தானியத்தான், அப்படியே பேசி வேற ஏதாவது டைவர்ட் பண்ணி தள்ளி விட்டுருவோம்னு நினைச்சாப்புல. அத்தானியை காப்பாற்ற போற ஆர்வத்துல ஐயா அமித்ஷா அதே குழியில தலை குப்புற விழுந்துட்டாட்டா பாத்துக்கல. இப்ப அந்த குழியிலேருந்து கொஞ்சம் கொஞ்சமா மண் அள்ளி போட்டுக்கிட்டு இருக்காங்க வெளியில இருந்து. கூடிய சீக்கிரம் முடிச்சிருவாங்க அரசியல் வாழ்க்கைய. இப்ப ஐயா அமித்ஷாவை பொறுத்த வரைக்கும் அவர் கையில ரெண்டே ஆப்ஷன் தான். ஒன்று, பதவி விலகணும், இல்லைன்னா மன்னிப்பு கேட்கணும். மன்னிப்பு கேட்டால் மானம் போயிடும், பதவி கேட்டால் பவர் போயிடும். இன்னும் சில பேர் இன்னொரு ஆப்ஷனையும் சேர்த்து சொல்றாங்க, ஒட்டு மொத்தமாக அரசியலை விட்டே போயிடுங்க சார், உங்களுக்கு அம்பேத்கரையும் தெரியல, பிடிக்கல, அரசியல் அமைப்பும் பிடிக்கல, பிடிக்காத இடத்துல ஏன் இப்படி இருந்து கஷ்டப்படுறீங்க, போயிட்டு நீங்களும் நிம்மதியாக இருக்க நாங்களும் நிம்மதியாக இருப்போன்றாங்க. இப்போ ஐயா அமித்ஷா என்ன முடிவு எடுப்பாருன்றீங்க? இது எல்லாத்தையும் தாண்டி அசர வைக்கிற மாதிரி இன்னொரு பதில் ஒன்று சொன்னாரு பாருங்க, அதுதான் அல்டிமேட். 10 ரூபா. மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் திருப்பா டா கூத்தடி கோபி. சிங்கத்தின் குகைக்குள்ளே வந்து அதன் பிடரியை பிடித்து தொங்கவா பார்க்கிறாய்? அதே மாதிரிதான் பாராளுமன்றத்துக்குள்ள போயிட்டு அம்பேத்கரை நீ அசிங்கப்படுத்திடுவியா? அவரு உண்மையிலே இதை வேணும்னு பண்ணல, உள்ளுக்குள்ள இருந்தது தான். எதையோ சும்மா அந்த சூ அப்படின்னு சொல்லி போட்டு விட்டு அந்த நாயை வரட்டும்னு நினைப்பாங்க இல்ல, அந்த மாதிரி வரட்டணும்னு நினைச்சாப்புல இப்ப நல்லா குறவலையே பிடிச்சிருக்கு. எந்த நாயை வரட்டணும்னு நினைச்சாப்புலையோ அந்த நாய் இப்போ வள்ளு நல்லா இங்கே பிடிச்சி நிற்கிது. ஒன்றும் சொல்ல முடியாது. ப்ரெஸ் மீட்ல என்ன சொன்னார் தெரியுமா அவரு? ஐயா அது நான் பேசவே இல்லை, அதாவது பேசினேன் தெரியாம பேசிட்டேன், மன்னிச்சுக்கங்க, வாய் தவறி வந்துருச்சு, அம்பேத்கரை நாங்கள் அப்படியெல்லாம் நினைக்கல, அம்பேத்கர் எங்களுக்கு தெய்வம் மாதிரி சொல்லியிருந்தா கூட நம்ப மாட்டோம், பட் இருந்தாலும் சமாதானப்படுத்தி இருந்திருக்கலாம். ஆனா அவர் என்ன சொன்னாரு, அப்படி நான் பேசவே இல்லையோ, உள்ள 500 பேர் உட்கார்ந்து இருந்திருக்காங்க. லைவ் பண்ணது உங்களோட டிவி, அந்த டிவியில 1000 இல்லை லட்சம் இல்லை கோடிக்கணக்கான பேர் லைவை பார்த்துக்கிட்டு இருந்திருக்காங்க. அந்த லைவ்ல உள்ளதை டவுன்லோடு பண்ணி வச்சிருக்காங்க. அவ்வளவு பேர் பார்த்ததை ஏஐ மூலமா திருச்சி செஞ்சிட்டாரு. அவர் தெரியாம சரி, அவரோட ஃபேஸ் ரியாக்ஷன் நீங்க அந்த டைம்ல ஐயா அமித்ஷா அம்பேத்கர் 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 அது ஃபேஷனாக போச்சு. என்னடா பெரிய அம்பேத்கர், அந்த ரியாக்ஷனை நீங்க பார்த்துருக்கணும். அதை மனசார உள் மனசுலேருந்து அப்படியே ஆள் மனசுலேருந்து அள்ளி தெளிச்சாப்புல ஐயா அமித்ஷா. ஓ சொந்த ஃபீலிங்கு எழுதி கொடுத்தெல்லாம் எவனும் பண்ணலை, யதார்த்தமாக வந்தது, ரொம்ப கேஷுவல். அதான் இவ்வளவு பேருக்கு முன்னாடியே இப்படி பேசுகிறாப்புல இல்லை. இவங்க எல்லாம் ஒரு சர்க்கிளுக்குள்ள, ஒரு க்ளோஸ்ட் ரூமுக்குள்ள என்னென்ன பேசுவாங்க ஐயா அம்பேத்கரை பற்றி. அம்பேத்கர்னு கிடையாது, அவங்களுக்கு நமக்கு பிடிக்காத ஒரு சில லிஸ்ட்டு நிறைய இருக்குது. அதுலேருந்து அம்பேத்கரை பற்றி பேசுவாங்க, அரசியலமைப்பை பற்றி பேசுவாங்க, ஜனநாயகத்தை பற்றி பேசுவாங்க, ஓட்டிங் தேர்தலை பற்றி பேசுவாங்க, எப்போ நம்மளை பற்றி பேசுவாங்க. இவ்வளோ பெரிய தலைவரையே இவ்வளோ தரங்கட்டத்தனமாக பேசுகிறவங்களுக்கு நம்மளெல்லாம் வந்து மதிப்பாங்கன்னு நினைக்கிறிய. இப்போ அதை அவங்க எப்படி நியாயப்படுத்தினா தெரியுமா? Congress எல்லாம் பேசாத பேச்சா? Congress பேசுனது அவங்க அனுபவிச்சிட்டாங்க. இல்லை நீங்கள் சொல்கிறபடியே வச்சுக்கோ, உங்கள் கணக்குக்கே வருவோம். 10 வருஷமா இல்லை, இப்போ தான் மேலே வருது. அவங்க திருந்திட்டாங்க, நீங்கள் திருந்த மாட்டீங்கல்ல. அதை நீங்கள் திருந்திடக்கூடாது. முக்கியமாக ஐயா அமித்ஷாவுக்கு ஒரு பெரிய நன்றியை சொல்லணும். ஏன்னா பிரிஞ்சு கடந்தவங்களை மறுபடியும் ஓர் அணியில கொண்டாந்து உட்கார வச்சதுக்கு ஐயா அமித்ஷாவுக்கு பெரிய நன்றி சொல்லணும். ஏன்னா இதுக்கு முன்னாடி பல போராட்டங்கள் நாடாளுமன்றத்தில் 2 வாரமும் நடந்துட்டு இருக்குல்ல, நாடாளுமன்றத்தில் அப்படியே போயிட்டு இருந்துச்சு. தனித்தனியாக தனித்தனியாக இருந்தாங்க. ஆனால் அம்பேத்கர்ன்ற ஒருத்தரை வச்சு அத்தனை பேரையும் ஒன்று சேர்த்து ஒரு புள்ளியில கொண்டாந்து நிற்க வச்சிங்க இல்லையா? அதுக்கு தான் ஐயாவுக்கு நம்ம நன்றி சொல்லியே ஆகணும். இப்போ இதில் இன்னொரு விஷயம் இருக்குது. ஐயா இது வந்து ஐயா அமித்ஷாவோட தனிப்பட்ட கருத்துட்டு போயிட முடியாது. ஏன்னா அவர் தலைவர், அவர் பேசுனது ஒட்டுமொத்தமாக பாஜகவை தான் பேசினாங்க. அவர் பேசுன அந்த சித்தாந்தம், இந்த பேருக்கு பதிலாக அந்த பேரை சொன்னீங்கன்னா சொர்க்கத்தில் இடம் கிடைக்கும், அந்த சித்தாந்தம் ஒட்டுமொத்த RSS பாஜகவோட சித்தாந்தம். இப்போ இதை கூட இருக்கிறாங்கல்ல, கைகோத்து திரிவாங்கல்ல, நண்பேண்டா 2 பேர் தூக்கி இந்த பக்கம் நாங்கள் நிற்போம், அந்த பக்கம் அவர் நிற்பார், நாங்கள் 2 பேரும் சேர்ந்து மோடியை தாங்கி பிடிப்போம் நாங்கள் இல்லை. ஐயா நிதிஷ்குமாரும் ஐயா சந்திரபாபு நாயுடு இவங்க 2 பேரும் ஏற்றுக்கிறாங்களா? இவங்க 2 பேரும் ஏற்றுப்பாங்களா அப்படின்றது ஒரு பெரிய கேள்வி. அதுக்கு இன்னும் அவங்க வாயை திறக்கல. ஆமான்னு சொன்னாலும் மாட்டிப்பாங்க, இல்லைன்னு சொன்னாலும் மாட்டிப்பாங்க. எங்க சொன்னா ஆமான்னு சொன்னா அவங்க கிட்ட மாட்டிப்பாங்க, இல்லைன்னு சொன்னா நம்ம கிட்ட மாட்டிப்பாங்க. அங்கே இருக்கிறவங்க கேட்பாங்கல்ல. அப்புறம் ஏன் அந்த சட்ட புத்தகத்தை படி எதுக்கு நீதிமன்றம் கலைச்சிடலாமே? அம்பேத்கர் என்ன பெரிய சாதனை பண்ணாரு, கலைச்சி விட்டுருவோம். எதுக்கு போலீஸ் ஸ்டேஷன் அதை வச்சு தானே செக்ஷனில் ஃபைல் பண்ணுறீங்க, கலைச்சி விட்டுருவோம். பேசாமல் உங்கள் ஊரில் அந்த RSS எல்லாத்தையும் கொண்டு வந்து உள்ளுக்குள்ளே பஞ்சாயத்து போல வச்சு விட்ருங்க, அவங்க பஞ்சாயத்து பண்ணுற மாதிரி வச்சு விட்ருங்க, முடிஞ்சு போச்சு. ட்ரௌசரை போட்டுட்டு எல்லாரும் தெரிய விடுங்க. என்ன இப்போ அம்பேத்கர் அப்படி என்ன பண்ணிட்டாரு? ஐயாவோட பேச்சுக்கு தாயா நானும் வர்றேன். இன்னைக்கு உட்கார்ந்து மறுபடியும் என்னென்னமோ பேச, ஐயா பிரதமர் மோடி Congress தப்பா பேசு, எங்க அமித்ஷா ஒண்ணுமே பேசல, அவர் வாயிலேருந்து அப்படிலாம் வார்த்தை வருமா? நாங்கள் அமித்ஷா வேற அம்பேத்கர் வேறன்னு பார்க்கலாம். முதல்ல இவர் கூட தப்பு கம்பேர் பண்றதே தப்பு. இப்போ எல்லாரும் எப்படி டிபேட் போயிட்டு இருக்காங்கன்னா அமித்ஷா பெருசா அம்பேத்கர் பெருசா, என்ன விதமான கம்பேரிசன் தெரியல. அது இது இங்க, இவர் இங்க.
பதவியில உட்கார்ந்துட்டா மட்டும் பெரிய மனுஷன்றது கிடையாது, என்ன பண்ணான்றது தான் பெரிய மனுஷனுக்கு அழகு. ஐயா அம்பேத்கர் இத்தனை வருஷத்துக்கு அப்புறம் பேசுறோம். அம்பேத்கர் என்ன சொன்னார் தெரியுமா? இவங்க சொல்றாங்கல்ல, இந்து ராஷ்டிரமா மாத்துவோம், அகண்ட பாரதமா இந்தியாவை மாத்துவோம். ஐயா அம்பேத்கர் சொன்ன ஒரே வார்த்தை, ஒருவேளை இந்த நாடு, அதாவது இந்தியான்ற இந்த நாடு இந்து ராஷ்டிராவா மாறுனுச்சுன்னா அதை விட பேரழிவு இந்த நாட்டுக்கு வேற எதுவுமே இல்லை. இது ஐயா அம்பேத்கர் சொன்னது. அவர் சொன்னது. அவர் இவங்க 80-90 வருஷத்துக்கு முன்னாடி சொல்லி வச்சுட்டு போயிருக்காருயா. இவங்க எல்லாம் பிறந்திருக்க கூட மாட்டாங்க. ஆனா அன்னைக்கே இதை அழுத்தம் திருத்தமா சொல்லிட்டு போயிட்டார். அவர் அன்னைக்கு சொன்னதைத்தான் இவங்க இன்னைக்கு எல்லாத்தையும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்படி பண்றப்ப தான் அத்தனை பேருக்கு இவங்களுக்குள்ள எது இவங்களை இப்ப உட்கார்ந்து தடுக்குது? அவர் செஞ்சு வச்சுட்டு போனது. ஆனா இன்னைக்கு அதை பண்ண முடியாது. ஒண்ணும் இல்லை, Congress மேல ஒரு பெரிய குற்றச்சாட்டு ஐயா மோடி இதுக்கு முன்னாடி வச்சது, இவங்க அரசியல் அமைப்பு கொஞ்சம் கூட மதிச்சதே கிடையாது. எப்போ பாரு எதையாச்சும் ஒண்ணு அழிச்சு அழிச்சு எழுதிக்கிட்டே இருக்கிறாங்க, வேற வேலையே இல்லை. அம்பேத்கர் மேல மதிப்பு இருந்தா அவர் எழுதி வச்சுட்டு போனதுல இவங்க ஏதாச்சும் திருத்தம் பண்ணுவாங்களா? அவர் சொன்னது. அம்பேத்கர் என்ன சொல்லிட்டு போயிருக்காருன்னா, வேணுன்றப்ப இது ஒரு ஸ்டாண்டர்டான மெத்தட் கிடையாது. ஏன்னா சூழ்நிலை மாறுறப்போ அந்த ஒட்டுமொத்தமாக அந்த சோசியல் இது மாறுறப்போ கண்டிப்பாக அதுக்கு ஏற்ற மாதிரி கிளைமேட் சேஞ்சஸ் மாதிரி தான். வெயில் காலத்தில் ஏசியை போட்டுக்கிறோம், மழை காலத்தில் ஃபேனையோ ஆஃப் பண்ணிடுறோம். அதே மாதிரி தான் அரசியலமைப்பு சட்டமும் தேவைப்படுறப்ப எது நல்லதோ அதுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் ஃப்ளெக்சிபிளாக நீங்கள் பண்ணிக்கலாம்னு அதுலேயே அவர் சொல்லிட்டு போயிருக்கார். ஆனால் அதை வந்து தப்பு, இவங்க வந்து அம்பேத்கரை மதிக்கலை அப்படின்னு வந்து ஐயா மோடி சொன்னார்ல. ஐயா என்னத்தை நுழைச்சாரு 10 வருஷமா, எதை எடுத்து திணிச்சாரு கேட்பாங்கல்ல. அந்த இல்லை அவங்கள சொல்றப்ப அந்த இது நமக்கும் உண்டு தானே, அதை நம்ம பார்த்துக்கணும்ல. அப்படியே அவங்கள சொல்லும் போது மட்டும் அந்த வாய் அப்படி பொழக்குது, இங்க வாயை திறக்காம உட்காந்து எங்க யாராச்சும் ஒருத்தர் இங்க சொல்லட்டுமே. பாஜக காரங்க சொல்லுவாங்க, அதுல எந்த விதமான மாற்றமும் இல்லை. இங்க அண்ணா அண்ணாமலை ரொம்ப அழகா சொன்னார், அவர் சொன்னதுல என்ன தப்பு? எங்க அண்ணன் சீமா எதுக்குறாரியா, அதெல்லாம் விடுங்க. கோமால இருக்கிற விஜய் கூட பாவம் அவர் இல்ல எதுவும். ஏன்னா இப்ப ரீசெண்டா வேற அம்பேத்கர் புக்கு ரிலீஸ், அப்புறம் எதுவும் சொல்லலை அப்படின்னா ஐயோ கண்டுபிடிச்சு விடுவாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அமித்ஷா பேரை கூட சொல்லாம பரவாயில்ல இருந்தாலும் உள்துறை அமைச்சர்னு சொல்லியிருக்காரு. அந்த உள்துறை அமைச்சர் போஸ்ட்டுக்கு பயங்கரமா கண்டனம்லாம் தெரிவிச்சார். அத்தனை பேரும் கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. அப்போ உங்களை தவிர மற்ற அத்தனை பேரும் முட்டா பயலுன்னு சொல்றீங்களா?
இல்லை நீங்க ஒரு ஆள் முட்டாளுன்னு நினச்சிக்கிறீங்களா? இல்லை அது புரியலை. ஆனால் அவர் சொன்னதை அவர் நியாயப்படுத்துறதுக்கு எவ்வளோ தூரம் எந்த எக்ஸ்ட்ரீம் வரைக்கும் போக முடியுமோ அந்த எக்ஸ்ட்ரீம் வரைக்கும் போயிட்டா அத்தனை பேரும் அடிச்சு நொறுக்குறாங்க. இப்போ எதுக்கு பயப்படுறாங்கன்னா, அவங்க அம்பேத்கரை எதிர்த்து பேசுறதுக்கு பயப்படல, அவங்களுக்கு கூச்சமும் கிடையாது அதை பற்றி பேசுறதுக்கு. ஆனால் அவங்களோட ஒரே பிரச்சனை, இவர் பேசுனதை இப்போ வரப்போகிற பீகார் எலெக்ஷன் இருக்கு. பீகார் எலெக்ஷனில் நிதிஷ்குமார் இந்நேரம் யோசிச்சிருப்பார், இவங்க கூட நம்ம இன்னமும் இருக்கணுமா யோசிச்சிருப்பாரு. ஏன்னா இதோட எஃபெக்ட் பீகார்ல அடி வாங்க, இப்ப யூபியில் அடி வாங்க, வரிசையா அடி வாங்க உள்ளுக்குள்ள ஒவ்வொன்றா கொண்டு வர்றதுக்கு. அந்த பீகார்ல உள்ள போயிட்டு எலெக்ஷன் அந்த பயம்தான் இவங்க மெஜாரிட்டியா இருக்கிற பீப்புள், நார்த்தில் இருக்கிற மெஜாரிட்டி பீப்புள், அந்த மெஜாரிட்டி பீப்புளோட அந்த ஓட் பேங்க் போயிடும். அந்த ஒரு விஷயத்துக்காக தான் அவங்க பயப்படுறாங்க தவிர, இப்போ ஒரு ப்ரெஸ் மீட் வச்சார்ல பதறி அடிச்சுக்கிட்டு வச்ச ப்ரெஸ் மீட் ஒரே காரணம் தான், ஐயா நான் அந்த மாதிரி சொல்லலை, உங்க ஓட்டை மாத்தி கீத்தி போட்டுறாதீங்க அப்படின்ற மாதிரி தான் மனுஷன் கதறி இருக்காப்புலையே தவிர ஒன்றும் இல்லை. எப்பயுமே என்ன பண்ணும் பாஜக, வா கோர்ட்டுக்கு போவோம், வா செய்வோம், வா கேஸை போட்டு பார்த்துக்குவோம், எங்கே இப்போ போங்களே பார்ப்போம். ப்ரெஸ் மீட்லேயே கேட்டாங்க, ஐயா இது கேஸ் போட்டுக்கலான்ட்டு. அது போடணும், ஆனால் அது போடுற மாதிரி வேற என்னென்ன இருக்குது எல்லாத்தையும் ஆராய்ஞ்சு தானேப்பா போடணும். அதென்ன வெத்தலையா டப்புன்னு மடித்து வாய்க்குள்ளே போடுறதுக்கு கேஸ் இல்லை. இப்போ மட்டும் பேசுவாங்க சார், முடியாது. அங்கே போயிட்டு ப்ரூவ் பண்ணணும்ல. இல்லை நான் அப்படி பேசலை, இது ஏ இது என்னோட வாய்ஸ் இல்லை, என்னோட உருவம் இல்லை, அது என் தொப்பை இல்லை, அது என் சொட்டை இல்லை சொல்லணும்ல. முடியாதுல்ல. பண்ணுவாங்க, எடுத்து கொண்டாந்து எல்லாத்தையும் அடிப்பாங்க, என்ன பண்ண போறான்னு தெரியல. பட் ஆனால் மானமா இல்லை பவரா அப்படின்னு வந்தால் எனக்கு தெரிஞ்ச ஐயாவுக்கு பவர் தான் முக்கியம். நம்ம குடும்பத்துக்கு கௌரவம் தான் முக்கியம்லாம் ஒன்றுமே கிடையாது. பதவி இருந்தால் தானே மற்றது ஆட்டோமேட்டிக்காக எல்லாம் வேணால் பண்ணிடலாம். இப்போ சில பேர் சொல்லுவாங்க, இதில் டைவர்ட் ஆகாதீங்கடா, அதானி மாற்ற பாருங்கடாட்டு. அத்தானி மாற்றலாம் அப்புறமா பார்த்துக்கலாம். இதை புடிங்கிட்டோம்னு வச்சுக்கோங்க, அத்தானி எல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. அசால்ட்டாக போகிற போத்தி போட்டு அடி அடின்னு அடிக்கலாம். இதுக்கப்புறம் வெளில காப்பாற்றுறதுக்கு ஆள் இருக்காது இல்லையா? இவங்கெல்லாம் இருக்க தைரியத்துல தானே அவங்க ஆடிட்டு இருக்காங்க. இப்போ ஐயாவே வந்து என்னைய யாராவது காப்பாற்றுங்கடான்ற லெவலுக்கு போயிட்டாரு. ஆனால் பாருங்க, சாணக்கியருக்கு வந்த சோதனையை பாருங்களேன். ஆனால் எதை சூஸ் பண்ணுவாருன்னு நினைக்கிறீங்க? ஐயா பதவியை சூஸ் பண்ணுவாரா, இல்லை அவரோட அந்த மன்னிப்பு கேட்டு பேசாமல் மறுபடியும் வந்து அந்த பணியை தொடருவாரா? எனக்கு புரியலை. உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் சொல்லுங்கள். நன்றி.